உடலை ஆரோக்கியமா வைத்துக்கொள்ள சரியான உணவுகளை தேர்வு செய்து சாப்பிட்றது இன்னைக்கு நமக்கு ரொம்பவே ஒரு அத்தியாவசியமான ஒன்றா இருக்குது. சரியான உணவை சரியான அளவுகளில் சரியான நேரத்துல சாப்பிட்றதால நம்ம நோய் நொடி இல்லாம கண்டிப்பா வாழ முடியும். இதற்கு அதிக செலவு செய்து கடினமா உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய தினசரி வழக்கத்துல மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கொள்வதன் மூலம் நம்ம நிறைய வியாதிகள்ல இருந்து பிரச்சனைகள்ல இருந்து நம்ம நல்ல ஒரு நன்மைகளை அடைய முடியும். கருஞ்சீரகம் சாப்பிட்ற முறையை பத்தி நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். கருஞ்சீரகத்தை நல்ல பொடியா ஆக்கிட்டு காலையில எழுந்ததும் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்தை ஒரு கிளாஸ் வெந்நீர்ல கலந்து வெறும் வயிற்றுல குடிக்கும் போது இதுல நல்ல ஒரு பலனை நம்ம கண்டிப்பா பார்க்க முடியும். இனிப்பு எதுவும் சேர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் போல அதுல நீங்க தேன் கலந்துக்கிடலாம். கருஞ்சீரகத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல் பருமனை கட்டுப்படுத்த உதவுது. மேலும் உடல் எடையை குறைக்க கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளும்படி பல நிபுணர்கள் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுல இது பெரும் பங்கு வகிக்கும். கருஞ்சீரகத்துல உள்ள பண்புகள் உடலில் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வச்சிருக்க ரொம்பவே உதவுது. சர்க்கரை நோயை தடுக்கிறதுலயும் இது பெரும் பங்கு வகிக்கும். நினைவாற்றல், நிறைய ஞாபக சக்தியை வந்து நமக்கு பேலன்ஸ் பண்றதுக்கு வந்து இந்த கருஞ்சீரகம் ரொம்பவே உதவியா இருக்கு. இது நம்மளுடைய மூளையை சுறுசுறுப்பாகவும் ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் வைக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் ரொம்பவே ஒரு நன்மையா இருக்குது. அது மாதிரி அடிக்கடி ஏற்படுற இந்த சளி, இருமல், இந்த சுவாச கோளாறு, இந்த தொற்றுகள்ல இருந்து விடுபடுறதுக்கும் நம்ம அன்றாட நம்ம வந்து டெய்லி கொஞ்சம் போல கருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துக்கிறதால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம நன்மையை கொடுக்கும். மூட்டு வலியை குணப்படுத்துறதுலையும் இது பெரும் பங்கு வகிக்கும். மூட்டு வலியால் அவதிப்படுறவங்க கருஞ்சீரகத்தை தினசரி உணவுல சேர்த்துக்கொள்ளலாம். இது அற்புதமான இந்த கருஞ்சீரகம் கழுத்து, முதுகு மற்றும் மூட்டு வலியிலிருந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். சிறுநீரக கற்கள் மற்றும் அதனால ஏற்படுற வலியை போக்க கருஞ்சீரக விதைகளை தண்ணீருடன் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். கருஞ்சீரகம் சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். இதை தவிர கருஞ்சீரகத்தை தலைமுடிக்கும் பயன்படுத்தலாம். இது நல்ல அடர்த்தியான கருமையான கூந்தலை பெறதுக்கும் உதவும். இந்த கருஞ்சீரகத்தை வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிற விஷயத்த பார்ப்போம். புதுசா கல்யாணம் ஆனவங்க, கருத்தரித்த பெண்கள் வந்து கருஞ்சீரகத்தை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி மருத்துவ ஆய்வுகள்ல சொல்லப்படுது. ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கிற தன்மை வந்து கருஞ்சீரகத்துக்கு இருக்கு. இதனால வந்து ரத்த அழுத்தம் கம்மியா இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்னும் மேலும் கம்மியாகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அதனால ரொம்ப லோவா இருக்கிறவங்க வந்து இதை கண்டிப்பா எடுத்துக்க கூடாது. இதை வந்து தினமும் அளவோடு எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் எடுத்துக்கலாம். அன்றாடம் எடுத்துக்கிறதுக்கு இது வந்து உணவு கிடையாது, மருந்து. அதனால அளவோடு எடுத்து நிறைவோடு இருக்கலாம்.